அக்வாபானிக்ஸ்னா என்னன்னு தெரியுமா? இது மீனும் செடியும் ஒன்னா சேர்ந்து வாழற ஒரு அருமையான முறை. மீனுங்க தண்ணியில சுத்தி திரியும் போது கொஞ்சம் கழிவு பொருட்கள் தண்ணியில விழுந்துடும். அந்த கழிவுகளை செடிகள் சாப்பிட்டுடும். ஆமாங்க, செடிகள் அந்த கழிவுகளை உரமாக்கி தானும் நல்லா வளரும். அப்படி செடிகள் தண்ணிய சுத்தி செஞ்சிடும். அந்த சுத்தமான தண்ணிய மறுபடியும் மீனுகளுக்கு கொடுப்பாங்க. இதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. தண்ணியை மறுபடியும் பயன்படுத்துறதால தண்ணி வீணாகாது. இயற்கையான முறையில தண்ணி சுத்தி செய்யப்படுது. அதனால ரசாயன உரம், பூச்சிக்கொல்லின்னு ஒன்னும் தேவையில்ல. குறைஞ்ச இடத்துல நிறைய காய்கறியும் மீனும் வளர்க்கலாம். வீட்லயே வீட்டு தோட்டத்துல சின்ன அளவுல செய்யலாம். வியாபாரமா செய்யலாம். பெரிய அளவுல செஞ்சு மீனையும் காய்கறியையும் விக்கலாம். பள்ளிக்கூடத்துல மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் பத்தி கத்துக் கொடுக்க பள்ளிக்கூடத்திலையும் செய்யலாம். அக்வாபோனிக்ஸ் ஒரு அருமையான விவசாய முறை. இது சுற்றுச்சூழலையும் நம்ம உணவு உற்பத்தியையும் பாதுகாக்கும்.